ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் ஹாட் ஸ்டாரில் ஒரு அன்சீன் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேற லெவலில் ஒரு சண்டை நம்ம திவ்யாவுக்கும் கமருதீனுக்கும், அதை பற்றியும் நம்ம பேச போகிறோம். அப்புறம் லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி லைட்டாக, ஓகே, அமித் அண்ட் கனியோடைய கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு, அதை பற்றி லைட்டாக பேசிட்டு நம்ம வந்து முடிச்சுக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா பாரு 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 ப்ரொமோலையும் பாரு அன்சீன்லையும் பாரு அப்படின்ற மாதிரி என்ன பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அன்சீன் ப்ரொமோவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து கமருதீன் மேட்ரு லைவ் நடந்தது வந்து பேசுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஒரு விளக்கமாக எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
வார்டனை வந்து கார்னர் பண்ணி சொன்ன மாதிரி தான் இருந்தது அந்த ஃபுல் லெட்டருமே.
கதாபாத்திரத்துக்காக தான் காசிப்
இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பேசும்போது அங்கே பேசி முடிச்சிருக்கணும். பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சபையில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்வதி வந்து முதல் அவங்களுடைய கருத்து வைக்கிறாங்க.
வார்டனை வந்து கார்னர் பண்ணி சொன்ன மாதிரி தான் இருந்தது
வார்னரை வார்டனை, வார்னர் இல்லை அது ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் பிளேயர் தெரியும், வார்டனை கார்னர் பண்ணி சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி சொல்கிறாங்க. ஓகேவா, அந்த லெட்டரே அப்படி தான் மீன் பண்ணுச்சுன்றாங்க.
அந்த ஃபுல் லெட்டருமே.
கதாபாத்திரத்துக்காக தான் காசிப்
கதாபாத்திரத்துக்கு தான் காசிப்பு, பிரஜன் பிரின்சிபல்
நடந்திருக்கே தவிர்த்து பர்சனல் அட்டாக் யாருமே எழுதல.
பர்சனலாக எதுவுமே இல்லை, அது ஒன்றும் இல்லை, கதாபாத்திரத்துக்கு தான்.
லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வாய்ந்த ஒரு
அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வாய்ந்த ஒரு பிரச்சனையே இல்லை.
பிரச்சனையாவே எனக்கு
ஆனால் இது பார்வதிக்கு எதிராக ஆனால் எழுதியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதுதான், எப்படி கண்டிப்பாக இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக சொல்லியிருப்பாங்க. கரெக்டாக அந்த லெவலுக்கு தான் இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ம் எவ்வளோ கேடு கட்டவங்க பாருங்க. ஆ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க.
தெரியல. கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லும்போது அப்ப அவர் தானே ஒஃபென்சிவா இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஆ சாண்ட்ரா பாருங்க, கல்யாணம் பண்ணிங்க சொன்னோடனே அவர் தான் அஃபென்சிவ் எடுத்துக்கணும் போது இவங்க எதுக்கு அப்படின்றாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆ
கண்டிப்பா மேரேஜ் பண்ணி வைக்கிறோம் நாங்க.
அவர் வினோத் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, கதை நடக்குங்க.
படிக்கிறேன், நீங்க இப்படி பண்ணுவீங்க நான்
ஏ அதெல்லாம் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்றாரு.
எதிர்பார்க்கல.
அமித் டென்ஷன் ஆயிட்டா, நீ இப்படி பண்ண நான் எதிர்பார்க்கவே இல்லை, எப்படி நீ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆயிட்டாப்புல.
உங்க மேல எனக்கு ட்ரஸ்டே வராது.
ட்ரஸ்டே வரல வரல ட்ரஸ்ட் வரல எனக்கு நம்ம மேல.
என் புத்திய செருப்பா வச்சுக்கணும் பண்ணி
என் புத்தியை சிறப்பாக அடிக்கணும் பண்ணிட்டார். ஸோ பெரிய லெவலில் பார்வதிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா கமித் வந்து திரும்புறார். பார்வதி உடனே போய் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒன்று நடக்குது. அடுத்து இன்னொரு ப்ரொமோ வந்து வெயிட் பண்ணுங்க. என்ன ப்ரொமோ வந்துட்டு அனுப்பிட்டே இருக்காங்க, அவ்வளோ நடந்துருச்சா இன்னைக்கு? ஆ என்ன ப்ரொமோ?
ரொம்ப ரொம்ப டிசோபீடியன்ட் அண்ட் சுத்தமா பிரசன்டபிலிட்டி இல்லை.
அட போடா.
மேக்கப் போட்டுக்கிறது மட்டும்
அதாவது இந்த ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ்ல நடந்தது தான். வியானாவை கூப்பிட்டு வச்சுட்டு இவ இதுக்கு தான் லாய்க்கு, எதுக்கு லாய்க்கு எதுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு செஷன் போயிட்டு இருக்கு. இப்போ அமித்தும் நம்ம கனியும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து வியானா
அழகு இல்ல. உங்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும், ஒரு விஷயத்தை எப்படி செய்யறோம்ன்றதுல இருக்க அழகு.
ஆமா எதுவுமே இல்லை, அழகு மேக்கப்ல மட்டும்தான் இருக்கு, முடிஞ்சு.
உங்களுக்கான எக்ஸசைஸ்.
உங்க எல்லாருக்கும் தெரியும் வியானாக்கு மேக்கப் போடுறது எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லிட்டு.
ஆமா வியானாக்கு மேக்கப் போட சொல்லி விக்ரம் சொல்றாங்க போல தெரியும்.
இன்னைக்கு வியானா மேக்கப்போட இருக்க போறா.
ஆனா அந்த மேக்கப்ப போட்டு விட போறது
விக்ரம். ஐயோ பயங்கரம் போட்டு விட்டானே, ஹேர்லாம் வந்து பண்றான். ஐய மூஞ்செல்லாம் பீச்சி மாதிரி ஆகிட்டாங்க. ஐய இது ஒரு ப்ரொமோவாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி விட்டு தொலைங்க, ஆ இது அப்புறம் பேசுவோம், இது தேவையில்லாத ப்ரொமோ. சரி அமித் கிளாஸ்ல என்ன நடந்துச்சு, கனி கிளாஸ் என்ன நடந்துச்சு, அது ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் அவங்களுடைய ஸ்கில்ஸ் என்ன, அவங்க அந்த வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹாஸ்டலில் என்ன பண்ணுறாங்க, இப்போ சபரி எடுத்து திருடி போய் அவனை கண்டுபிடிக்கிறது, வியானா மேக்கப்பு, விக்ரம் வந்து இந்த வஞ்ச புகழ்ச்சியில் பேசுறது, கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப மிமிக்ரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது தான் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, திடீர்னு வந்து ஒரு லெட்டரில் வந்து பாட்டு படிக்கிறாங்க. இந்த மாதிரி அரோரா வந்து படிச்சுட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி வந்து இவன் படிக்கிறான். அதாவது மாதுளம் போட்டால் மாதுளை ஜூஸ், ஆப்பிள் போட்டால் ஆப்பிள் ஜூஸு, நம்ம திவ்யா போட்டால் என்ன ஜூஸ்னு வரும்னு உங்களுக்கே தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டான். உடனே இந்த பிடிவாய் வந்து, அதாவது திவ்யா, ஏய் எதுக்கு இப்படி சொல்ற, அதெல்லாம் சொல்லக்கூடாது, நீ ஏன் சொல்ற கமருதீன் அப்படின்ற மாதிரி அரோரா பிடிச்சி ஏறுது. கமருதீன் ஏறாம நீ தான் எழுதி கொடுத்தேன்னு எனக்கு தெரியும், நீ தான் பண்ணிருப்பேன்னு அரோரா சொல்லிட்டா, ஏ அதெல்லாம் நான் எழுதலை, நான் வந்து வேற ஏதாவது நல்லதாக எழுதுவேன், இந்த மாதிரி எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டா. உடனே வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா இதுவாக அவங்களுக்கு திவ்யாவே, அதாவது இந்த அம்மா வந்து யாரை பற்றினாலும் பேசும், இந்த அம்மா பற்றி எது பேசினாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்றோம். ஆ என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த மாதிரி நீ மட்டும் என்ன ஒழுங்கா அப்படின்னு கேட்குறான். நீ சபரி காலை மிதிச்சுட்டு கால்றா கால்றான்னு கத்திட்டு அவனை பதிலாக கலாய்ச்சிட்டு இருந்தல, அப்போ நீ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தானே அப்படின்ற மாதிரி வந்து வச்சு செய்கிறான் கமருதீன் திவ்யாவை. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பேச முடியல, ஏதோ ஒரு வாய்க்காத்தாரா இருக்கு போல தெரியுது உங்களுக்கு அந்த சீரியல் நடிக்கும் போது. அதனால ஏதாவது பேசி விட்டா கமருதீன் அதை போட்டு உடச்சு விட்ருவானா பிக் பாஸ்ல அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு எப்பயும் ஏய் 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 அப்படின்னு சொல்லி பேசுகிற திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா வாயை மூடிட்டு அப்படியே போயிட்டாங்க. அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது தான். சரியா? சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆ கமருதீன் கிட்ட நேராக நீ பேச வக்கு இல்லையா உனக்கு, நீ எதுக்கு வந்து அங்கே வச்சு பேசுற அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறோன்னே, உன்ட்ட அதெல்லாம் பேசுறதுக்கு எனக்கெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு, நீ வந்து சபரி இஷ்யூ எடுத்துட்டு வந்துட்டு மூக்கு பாரு வி ஷேப்ல இருக்கு மூக்கு, மூக்கு வி ஷேப்ல இருந்து என்ன கலாய்ச்சிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி போட்டு உரி உரி உரிக்கிறான். இதுதான் வந்து நடந்துச்சு. மற்றபடி ஒரு வெங்காயமும் இல்லை, ம் ஒரு வெங்காயமும் இல்லை. இதுதான் வந்து கான்செப்ட். ஓகே, ஸோ பார்வதிக்கு அந்த ப்ரொமோவில் நம்ம பார்த்தா தான் புரியும் சரியா, என்ன அமித் சொல்கிறாரு, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ அந்த லெட்டர்லாம் வந்து தப்பே இல்லை, என்னாலும் பண்ணலாம் கேரக்டர் அப்படின்றதுக்காக லெட்டரை வச்சு என்னாலும் பண்ணலாம். ஆ ஒரு பொண்ணு பையனை பற்றி என்னாலும் பேசலாம், ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க, பண்ணுங்கடா.